நம்ம தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்குது கூலி திரைப்படத்துக்காகத்தான். ஒரு பக்கம் ஜெயிலர் டூவோட அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க, அந்த ஷூட்டிங்கும் வந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் கூலி திரைப்படத்துலையும் நடிச்சதான் வராரு நம்ம தலைவர். லோக்கி வந்துட்டு தலைவரை வச்சு சம்பவம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு திரைப்படத்தை வந்துட்டு ஷூட் பண்ணிட்டு போறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம திரைப்படத்துல பாத்தீங்கன்னா நம்ம thalaivar rajinikanth, அவரை தாண்டி சத்யராஜ், அமீர் கான், உபேந்திரா, நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் இப்படின்னு பலரும் நடிச்சிட்டு வராங்க. மல்டி ஸ்டார் படமா தான் இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு உருவாகிட்டு வருது அப்படின்னு பலரும் சொல்லிட்டு இருந்த நிலையில திரைப்படம் வந்துட்டு எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. தலைவரோட ஃபேன்ஸுக்கெல்லாம் இது மஜா தீபாவளியா இருக்க போது, ஸோ தீபாவளியில ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. யாரெல்லாம் கூலி திரைப்படத்துக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம நடிகை த்ரிஷா பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் கழிச்சு இப்போ தல அஜித்தோட வந்து பயணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது விடாமுயற்சி திரைப்படத்தில் மகிழ் திருமேனியோட இயக்கத்தில் நடிச்சிருக்காங்க. அண்ட் அதை முடிச்ச கையோட தான் நம்ம தல அஜித் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்தில் வந்துட்டு நடிக்க ஆரம்பிச்சாரு. அதுலயுமே நடிகை த்ரிஷா தான் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் நம்ம விடாமுயற்சி திரைப்படம் பிப்ரவரி ஆறு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் குட் பேட் அக்லி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டென்த் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில மகிழ் திருமேனி வந்துட்டு இப்போ பட ப்ரொமோஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த வகையில தான் நடிகை த்ரிஷா பத்தின ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நடிகை த்ரிஷா வந்துட்டு இந்த திரைப்படத்துல நடிக்கிறப்போ அந்த ஒரு ரோலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இதுவை பார்த்தாங்க, பெரிய ஒரு விஷயமா பார்த்தாங்க. அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது சினிமாக்குள்ள வந்து பயணிக்கிறது அப்படின்றது. ஸோ நான் அந்த ஒரு ரோலுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நடிச்சாங்க நடிகை த்ரிஷா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பத்தின நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. நடிகை த்ரிஷா உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றதுக்கு மனசில் சொல்லுங்க. பிக் பாஸ் எயிட்டோட போட்டியாளராக கலந்துட்டு இருக்கக்கூடிய நடிகை தர்ஷா குப்தா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் தளபதி விஜய் பற்றி பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், தளபதி விஜய் வந்துட்டு அரசியலில் இறங்கிட்டாரு, அரசியல் கட்சி ஒன்று நடத்துறாரு, சினிமாலேருந்து வரங்குறாரு அப்படின்னு அதை பற்றி தான் அவங்களும் பேசியிருக்காங்க. தளபதி விஜய் அப்படின்னு சொன்னாலே அவர் போய் நின்னாலே போதும், அவ்வளோ கூட்டம் வந்து அந்த இடத்துல அள்ள ஆரம்பிச்சிரும். அப்படி வந்து ரசிகர் பட்டாளமே அவருக்கு வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவர் தான் அடுத்த சிஎம்மா வருவார் அப்படின்னு நான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில அவங்க கிட்ட வந்துட்டு தளபதி கட்சியில உங்களை வந்துட்டு கூப்பிட்டா நீங்க போய் சேர்ந்துருவீங்களா அப்படின்னும் போது கண்டிப்பா தளபதியோட கட்சியில எனக்கு ஒரு பதவி தரேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டா நான் அப்படியே பறந்தடிச்சிட்டு போயிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இதை பார்த்த ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தயவு செஞ்சு இவங்களை மட்டும் கூப்பிட்டுற வேணாம், உன் பேரை கெடுத்துறவா தலைவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதுக்கு மனசுல.